ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம் நண்பா. குழந்தைகள் தன்னுடைய தாயை தேடிக்கிட்டு போற மாதிரி கர்மம் உன்னை தேடிக்கிட்டு வரும். 1000 பசுமாடுகள் ஒரே இடத்திலே இருந்தாலும் கன்னுக்குட்டி கண்டிப்பாக தாய் மாட்டை தேடிக்கொண்டு எப்படி சேருகிறதோ, நல்லது கெட்டது, புண்ணியம் பாவம், நாம் செய்யும் கர்ம பலன்களும் அப்படியே தேடிக்கொண்டுதான் நம்மை வந்து சேரும். நாம் செய்யும் நல்லது நமக்கு எப்படி கூடி வருமோ, கொஞ்சம் ஸ்கிப் செய்யாமல் கேளுங்கள். ஒரு பையன் ஒரு இன்டர்வியூக்கு வேலைக்காக போய் கொண்டிருப்பான். வழியில் ஒரு 50 வயது மதிக்கத்தக்க ஒரு பெரியவர் தன்னுடைய டூ வீலரை தள்ளிக்கொண்டே போயிட்டு இருப்பார். இந்த பையன் வண்டியை நிறுத்தி, என்ன அங்கிள், வண்டியை தள்ளிக்கொண்டு போகிறீர்களே, என்ன ப்ராப்ளம் என்று கேட்பான். அதற்கு அந்த பெரியவர், பெட்ரோல் தீர்ந்து விட்டது தம்பி என்று சொல்வார். இந்த பையனுடைய வண்டியிலும் பெட்ரோல் அந்த அளவுக்கு இல்லை. டைம் பார்த்தான், நேரமும் இல்லை. இருந்தாலும் அந்த பெரியவர் படும் கஷ்டத்தை பார்த்து, அங்கிள், நீங்க இங்கே இருங்க என்று சொல்லி 2 கிலோமீட்டர் தொலைவில் போய் பெட்ரோல் வாங்கிட்டு வந்து அந்த பெரியவருக்கு கொடுத்து அவசர அவசரமாக இன்டர்வியூவுக்கு போவான். ஆனால் அங்கே இன்டர்வியூ முடிந்து அரை மணி நேரம் ஆகிவிட்டது என்று you can கோன்னு அந்த ஆஃபீஸர் சொல்வார். அந்த பையன் கீழே இறங்கி வந்து தன்னுடைய பைக் பக்கத்திலே நின்று கொண்டு யோசித்து கொண்டே இருப்பான். இதுக்குள்ளாக அந்த பெரியவர் அங்கே வருவார். என்ன தம்பி, இன்டர்வியூ முடிஞ்சு போச்சே, என்ன யோசித்து கொண்டிருக்கின்றாய் என்று கேட்பார். மிஸ் ஆயிடுச்சு சார், நான் வருவதற்குள்ளாகவே செலக்ட் ஆகிவிட்டது என்று சொல்வான். அதுக்கு அந்த பெரியவர் கொஞ்ச நேரம் இரு என்று சொல்லி உள்ளே சென்று திரும்பி வந்து you are select என்று சொல்லி உடனே வேலையில் ஜாயின் ஆகலாம் என்று சொல்லுவார். அதற்கு அந்த பையன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து விடுவான். அந்த பெரியவர், இந்த கம்பெனி என்னுடையதுதான், அந்த இன்டர்வியூ செய்தது என்னுடைய மகன் என்று சொல்வார். பார்த்தீர்களா, கர்ம பலன் எப்படி வேலை செய்தது என்று. நல்லதுக்கு நல்லது, கெட்டதுக்கு கெட்டது கண்டிப்பாக நடக்கும் என்பதற்கு ஒரு உதாரணம். ஆனால் இது கதை அல்ல, உண்மையாக ஒரு ஊரிலே நடந்தது. நம்பிக்கை இல்லாத முரடர்களுக்கு நடந்தால்தான் நம்ப மாட்டார்கள். மற்ற மதங்களில் மக்கள் கூட நம்புகிறார்கள். ஆனால் விதண்டவாதம் செய்யும் நம்ம மதத்திற்கு சேர்ந்தவர்கள் இன்னும் முட்டாள்களாகவே இருக்கிறார்கள். அவர்களுக்கும் அனுபவத்துக்கு வந்தால்தான் நம்புவார்கள். அவர்களுக்கும் நடக்கும், அப்பு தெரிந்து கொள்வார்கள். ஆனால் கொஞ்சம் நேரம் பிடிக்கும், அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.